Coach, life நிரந்தரமாகவே இல்லை, எப்போ என்ன நடக்கும்னே தெரியல, பயமாகவே இருக்குது, இதில் போய் ஆனந்தமாகவும் அமைதியாகவும் இருங்கன்னு சொல்றீங்களே எப்படி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. புரியுது. ஏன்னா இந்த வருஷம் வந்து ரொம்ப கடினமான வருஷம். ஏன்னா நம்மளுடைய நிறைய லாஸை சந்திச்சிருக்கோம், எமோஷனல் லாஸாக இருக்கும், நிறைய சவால்களை சந்திச்சிருக்கோம், மனசை கவலைப்படுத்தக்கூடிய சம்பவங்கள் கூட நடந்திருக்கு. இப்போ பிரச்சனையிலேருந்து ஓடி போகிறதுல வந்து எந்த விதமான உபயம் இல்லை. உண்மையான அமைதினா என்ன? பிரச்சனைலேருந்து விலகி போகிறதுல இல்லை, அந்த பிரச்சனை எப்படி தயாராக ஹேண்டில் பண்ணலான்றது தான். ஏன்னா என்னுடைய மனநலம், நான் ஹாப்பியாக இருக்கணும், எமோஷனலி நல்லா இருக்கணும், but at the same time பணமும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஃபினான்ஷியல் சப்போர்ட் ஒன்றும் இல்லை. எனக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா கஷ்டப்பட போகிறது யாரு? குடும்பத்தில் இருக்கவங்க தானே. அதனால தான் நான் வந்து என் குடும்பத்தை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக நான் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். அப்போ எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா கூட அவங்களுடைய ஃபியூச்சர், அவங்களுடைய மாதாந்திர செலவு, படிப்பு, கல்யாணம், எதிர்காலம் எல்லாத்துக்கும் அது பார்த்துக்கும். ஒரு 600-700 ருபீஸ் பர் மந்த்ல நான் ஃபியூ க்ரோர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிட்டதுனால எனக்கு மன நிம்மதி இருக்கு, மன அமைதி இருக்கு. அதனால வந்து என்னுடைய வேலையை நான் வந்து தெளிவாகவும் ஆனந்தமாகவும் செய்ய முடியுது. அதனால தான் வந்து நான் கண்டிப்பாக உங்க அத்தனை பேருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நீங்க பண்ண வேண்டிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்காக ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க தான் வந்து குடும்ப தலைவராக இருக்கீங்க, பொறுப்புள்ளவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். பயோல வந்து ஒரு லிங்க் இருக்கு, அதுல வந்து நிறைய கம்பெனிஸோடைய டேர்ம் பிளான்ஸை வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, உங்களால் எது முடியுமோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 15% டிஸ்கவுண்ட் கூட இருக்கு, அதையும் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, ஏன்னா இதுதான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கிஃப்டா இருக்கும் நம்ம குடும்பத்தினருக்கு. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அந்த லிங்க் போய் பாருங்க. Thank you.